Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கிராமத்து சுவையில் நல்ல கார சாரமான ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி. தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே பொருத்தமான சைடிஷ்ஷாக இருக்கும். இனி குழம்பே செய்ய தேவையில்லைங்க. 3 வேளைக்கும் இது ஒன்று செஞ்சிங்கன்னா போதும். ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டாக இப்படி செஞ்சு பாருங்கள். அதுக்கு 1/2 கிலோ அளவுக்கு கோவக்காய் எடுத்திருக்கேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான கோவக்காயாக எடுத்துக்கங்க. இதை நீங்கள் ரவுண்டாக மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீட்டு வாக்குலேயும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி இந்த கோவக்காய் எல்லாத்தையுமே நீட்டு வாக்கில் நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு வேண்டிய மசாலாவை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் காம்போடியே சேர்த்துக்கங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகா. சின்னதாக இருக்கிறதுனால நான் 5 மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்ததுன்னா உங்கள் காரத்துக்கேற்ப சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கட்டி பூண்டை உரித்து சேர்த்துக்கங்க. இதோட 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. மல்லித்தழையோட நிறம் மாறாமல் இருக்கும். இப்போ இது கூட 100 ml அளவுக்கு நல்லா திக்கான தயிராக சேர்த்துக்கங்க. அதிக புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு வானலை சூடு பண்ணிக்கங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதில் கட் பண்ணி வச்சுருந்த கோவக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. மசாலா உப்பு சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். ஓரளவுக்கு வதங்கி பச்சை வாசனைலாம் போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக கலர் மாறினதும் இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு சேர்த்துக்கலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் திரும்பவும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. இந்த சைடிஷ்ஷை நீங்கள் நல்லெண்ணெயில் செய்யுங்க, நல்ல ஃப்ளேவர் நல்லா அருமையாக சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம். நம்ம அரைக்க பார்த்தே 1/2 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்தோம். தாளிக்க பார்த்து 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கூடவே 2 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா செவர வறுத்துக்கங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு செவந்து பொரிஞ்சதும் இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச மசாலா விழுதை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இதோட நம்ம வதக்கி எடுத்து வச்ச கோவக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. சேர்த்து மசாலாவில் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து விட்டுக்கங்க.
இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கலந்த பிறகு இப்போ இதில் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தண்ணியாகவோ திக்காவோ வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கங்க. நான் மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி அலசி ஊற்றியிருக்கேன். இப்போ நல்லா கலந்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி கரம் மசாலா பொடி அரை டீஸ்பூன் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. மட்டன் மசாலா பொடி சேர்த்து செய்கிறப்ப நல்ல கறி குழம்பு சுவையில் அருமையாக இருக்கும். இப்போ அப்படியே மூடி வச்சு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் குக் ஆகட்டும். பாருங்கள், கோவக்காயெல்லாம் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. கிரேவியும் திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த பதத்துக்கு இருந்தால் தான் தோசை, சப்பாத்தி, சாதத்தோடலாம் சேர்த்து சாப்பிட அருமையாக இருக்கும். இப்போ இதோட கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து கலந்துக்கங்க. காரம் எல்லாம் பேலன்ஸ் பண்ணி சூப்பராக அருமையாக இருக்கும். நல்ல மணக்க மணக்க சுவையான கோவக்காய் கறி தொக்கு ரெடி ஆகிடுது. இது வரைக்கும் கோவக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது தோசை, சப்பாத்தி, சுட சுட சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு தட்டு சோறு நொடியில் காலியாகும். அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த கோவக்காய் கறி தொக்கு ரெசிப்பியை இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட சாதத்தோடு இந்த தொக்கை சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அட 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 நாக்கில் நீர் சொட்ட வைக்கும், அம்புட்டு ருசிங்க. கண்டிப்பாக வேறு லெவலில் இருந்தது. இந்த பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா இனி அடிக்கடி செய்வீங்க. இந்த ஈஸியான சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.